Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் ரஷ்ய அதிபர் சந்திப்பு, இருவரும் முட்டி மோதக்கூடிய சூழல் உருவாகி இருக்கின்றது. நேற்று ஐரோப்பிய தலைவர்களும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக பேசிக்கொண்டதற்கு அமைவாக டொனால்ட் ட்ரம்பிற்கு புதிய விளக்கங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும், இப்பொழுது தான் எங்கே நிற்கின்றேன் என்பது தனக்கு தெரிந்திருக்கின்றது என்றும், இனி நான் என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு புரிந்திருக்கின்றது என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய தலைவர்கள் இந்த சந்திப்பை வெற்றி என்று மகிழ்ச்சியுடன் கூறியிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் எப்படி ரஷ்ய அதிபரை படிமானத்தில் கொண்டு வரப்போகின்றார்? ரஷ்ய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கேட்கின்ற எதையும் கொடுக்க போவது இல்லை என்றால் அவர் மீதான தடைகளை விதிக்க வேண்டி வரும். அவர் மீது தடைகளை விதித்து பயனில்லை. ஏனென்றால் ரஷ்யாவினுடைய ஏற்றுமதிகள் அமெரிக்காவிற்கு சொற்பமாகவே இருக்கின்றது. எனவே 100 வீத வரி விதித்தால் என்ன, 1000 வீத வரி விதித்தால் என்ன, ரஷ்ய அதிபருக்கு எதுவும் இல்லை. ரஷ்ய அதிபரை எப்படி படிமானத்தில் கொண்டு வரப் போகின்றார்? இதற்கு இரண்டு நாடுகளை அவர் கையில் எடுக்கப் போகின்றார் என்று பீட்டர் வீகோ ஜாக்கப்சன் கூறுகின்றார். ஒன்று சீனா, அடுத்தது இந்தியா. ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை வாங்குகின்ற காரணத்தினால் இந்த இரண்டு நாடுகளுக்கும் மிக கூடுதலான வரியை விதித்து அவர்களுடைய வர்த்தகத்தில் அடிக்க முயற்சி எடுப்பார். அதன் மூலமாக ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுத்து அவரை படிமானத்திற்குள் கொண்டு வருவார் என்று காலை நேர ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் தெரிவிக்கின்றார். இந்த பேச்சுக்களில் 5 முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவது, டொனால்ட் ட்ரம்ப் யுத்த நிறுத்தத்தை ரஷ்ய அதிபரிடம் வலியுறுத்த வேண்டும். இரண்டாவது, நிலத்தை வழங்குவதாக இருந்தால் அந்த பேச்சில் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியும் அருகில் இருக்க வேண்டும். அவர் இல்லாமல் உக்ரைனிய நிலத்தை தீர்மானிக்க முடியாது. டென்மார்க்கினுடைய ஆய்வாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைந்து உக்ரைனுக்காக உறுதியாக உண்மையாக நிற்பதாக அறிவித்திருப்பது ஒரு முக்கியமான மாற்றம் ஆகும். கடந்த 6 மாதங்களுக்கு முன்னர் இருந்த ஐரோப்பாவை விட இந்த ஐரோப்பா மிகச் சிறந்த உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். உக்ரைனை அந்தரத்தில் தனியே விடாது ஐரோப்பா இணைந்து காப்பாற்றி உக்ரைனுடைய இடத்தை தக்க வைப்பதற்காக தோள் கொடுத்திருப்பதும் டொனால்ட் ட்ரம்பை அசைய விடாமல் தடுத்திருப்பதும் ஒரு வெற்றி என்று கூறுகின்றார். அதேவேளை நேட்டோவினுடைய செயலரை சிறந்தவர் என்று இவர் கூறுகின்றார். ஜெர்மன் சான்சலர் பிரெட்ரிக் மேட்ஸையும் சிறந்தவர் என்று கூறுகின்றார். இந்த இரண்டு பேரும் அமெரிக்க அதிபருக்கு கொடுத்த அழுத்தம் காரணமாக அவர் உக்ரைன் பக்கமாக மெல்லென திரும்பி இருக்கின்றார் என்றும் கூறுகின்றார். ஆனால் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் எப்படி திரும்ப போகின்றார் என்பதையோ அவரிடம் உண்மையாக கைவசம் என்ன இருக்கின்றது என்பதையோ இந்த மெய்நிகர் சந்திப்பில் அவர் எடுத்துரைக்கவில்லை. ஆகவே அவரை சரியான திசையில் திருப்பி இருக்கின்றார்கள் இந்த இருவரும் என்கின்ற கணிப்பு சரியான கணிப்பு அல்ல என்பதையே பீட்டர் வீகோ ஜேக்கப்சனுடைய கருத்து தெரிவிக்கின்றது. ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார், அவரை ரஷ்ய அதிபர் என்ன செய்ய போகின்றார் என்பதுதான் நாளைய முக்கிய பேச்சாக இருக்கின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் புட்டினுடைய பேச்சுக்கள் தோற்று போய்விடும் என்று இதுவரை பலரும் கருதுகின்றார்கள். அது தோற்று போய்விடும் என்று சொல்லுவதற்கு எந்த பணமும் தேவையில்லை, மிக இலகுவான வேலை. அதை வெற்றியாக கொண்டு வருவதுதான் மிகவும் கடினமான வேலை. அதை எப்படி செய்ய போகின்றார்கள் என்பதுதான் குழப்பகரமான நிலை. மேலும் உக்ரைனிய அதிபர் தன்னுடைய நாட்டை பற்றியும் தன்னுடைய நாட்டின் நிலத்தை பற்றியும் அதை ஆக்கிரமித்து லட்சக்கணக்கானவர்களை கொன்று தள்ளிய இந்த போர்க்களத்திற்கு தான் இல்லாமல் யாரோ இரண்டு அந்நியர்கள் பேசி தங்களுடைய தலைவிதியை தீர்மானிப்பது என்பது முட்டாள்தனம் என்று நிராகரிக்கின்றார். மேலும் உக்ரைனிய மக்களினுடைய அடிப்படை சட்டம் சர்வஜன வாக்கெடுப்பு என்று இருக்கின்றது. ஆகவே ரஷ்ய அதிபருக்கு உடனடியாக நிலத்தை வழங்குவது என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது என்கின்றார். இந்த பேச்சுவார்த்தைகள் தோற்றுவிடுமாக இருந்தால் புட்டினின் மீது தடைகள் வரும். அந்த தடைகள் புட்டினுக்கு அல்ல, புட்டினுடைய நண்பர்கள் எல்லோருக்கும் தடை வரப்போகின்றது. இதுதான் அடுத்த முக்கிய விடயமாகும். நான்காவது, இந்த விவகாரம் சரியான பக்கத்தில் திசை திரும்புமாக இருந்தால் உக்ரைனிய அதிபரை அடுத்த கட்டமாக அழைத்து பேசலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஐந்தாவதாக, புட்டின் மட்டும் யுத்தத்தை நிறுத்தாவிட்டால் மிக ஆபத்தான எதிர்வினைகளை அவர் சந்திப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த 5 விடயங்கள் தாண்டி மேலும் பல முக்கியமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது. பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் உக்ரைனை நேட்டோவில் சேரக்கூடாது, உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேரக்கூடாது என்று தடுப்பதற்கான வீட்டோ அதிகாரத்தை யாரும் புட்டினுடைய கையில் வழங்கவில்லை. எனவே அவர் தான் நினைத்தபடி உக்ரைனை தடுக்க முடியாது என்பது இதனுடைய கருத்தாகும். நேட்டோவில் உக்ரைனை சேர்ப்பது மட்டுமல்ல, ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேரக்கூடாது என்று தடுப்பதற்கும் புட்டினுக்கு வீட்டோ அதிகாரம் கிடையாது என்று பிரிட்டன் கூறியிருக்கின்றது. ஜெர்மன், பிரான்ஸ், பிரிட்டன் ஆகிய 3 நாடுகளும் இணைந்து ரஷ்ய அதிபருக்கு உக்ரைனை தீர்மானிப்பதற்கு எந்த வீட்டோ அதிகாரமும் கிடையாது என்று முற்றாக நிராகரித்திருக்கின்றார்கள். மேலும் அடுத்த முக்கியமான விடயம், போர் நிறுத்தப்படுமாக இருந்தால் மேற்கு நாடுகளினுடைய அமைதி படை உக்ரைன் ரஷ்ய எல்லை பகுதியில் அமைதி படைகளாக இறங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் 5 அம்ச தீர்மானத்தை அது வலியுறுத்துகின்றது. ஒன்று, செலன்ஸ்கி புட்டின் இருவரும் இருந்து பேச வேண்டும், அருகில் டொனால்ட் ட்ரம்ப் இருக்க வேண்டும். இரண்டாவது, பேச்சுக்கள் யுத்தத்தை நிறுத்திய பின்னரே ஆரம்பிக்கப்பட வேண்டும். மூன்றாவது, ரஷ்யா ஆக்கிரமித்த பகுதிகள் பற்றி இப்பொழுது பேச முடியாது. எமது நிலத்தை நமது மக்கள் ஆணையின்றி இன்னொருவருக்கு வழங்க முடியாது. ரஷ்யா இப்போது பிடித்த இடத்தையும் அப்படியே வழங்க முடியாது. அதை உறைநிலையிலும் வைத்திருக்க முடியாது. நான்காவது, உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்கப்பட வேண்டும். ஐந்தாவது, பேச்சுவார்த்தைகள் டிரான்ஸ் அத்லாந்திக் கொள்கை சார்ந்து வர வேண்டுமே அல்லாமல் டிரான்ஸ் அத்லாந்திக் கொள்கைகளுக்கு முரணாக வரக்கூடாது. டிரான்ஸ் அத்லாந்திக் கொள்கை என்றால் நேட்டோ அமைப்பாகும். இந்த நேட்டோ அமைப்பினுடைய விதிகளை உடைத்து கொண்டு ஒரு புதிய தீர்வை ஏற்படுத்த முடியாது. நேட்டோவிற்கு உள்ளாலேயே அந்த பார்வை இருக்க வேண்டும் என்று 5 கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இத்தனை கோரிக்கைகளையும் எடுத்த பின்னர் ரஷ்ய அதிபரனுடைய தரப்பில் இருந்து இதுபோல ரஷ்ய அதிபர் எதை பேசப் போகின்றார், அவரின் தரப்பில் இருப்பவர்களுடைய நியாயம் என்ன? இப்படியான ஒரு நியாயத்தை சீனா வழங்கவில்லை, இந்தியா வழங்கவில்லை. ரஷ்ய அதிபர் தனி மனிதனாகவே வருகின்றார். ரஷ்யாவை பொறுத்தவரையில் மேற்கு நாடுகளை தனி மனிதராக சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், எங்களுடைய படைகளும் தயாராக இருக்கின்றன என்று ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கூறியதுதான் இப்பொழுது யதார்த்தமாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் மீது டொனால்ட் ட்ரம்ப் கோபமடைய போகின்றார் என்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் இதுவரை செய்ததை பார்த்து ரஷ்ய அதிபர் தணலாகத்தான் வரப்போகின்றார் நாளை. இந்த இருவரும் இந்த நூற்றாண்டில் தீர்க்க முடியாத ஒரு சிக்கலை எப்படி தீர்க்கப் போகின்றார்கள் என்பதுதான் சவால். இந்த இருவருமே தங்களுடைய வாழ்க்கையிலே, தங்களுடைய அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு பிரச்சனையையும் வெற்றிகரமாக தீர்த்தவர்கள் அல்ல என்பதனால் இந்த பரீட்சை இவர்களுக்கு மிக கடினமாகவே இருக்கும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.